ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. திரவம் பருகும் உணவு. திருமண் காப்பு திருமண். திருமண் பெட்டி திருமண் வைக்கும் பெட்டி. திருப்புட்கூடை சுத்த வஸ்திரம் வைக்கும் ஓலைப்பெட்டி. திருவாராதனம் பூஜை. திருத்துழாய் துளசி. திருக்காவேரி வட்டிலில் தீர்த்தம் சேர்க்கும் பாத்திரம். திருக்காப்பு நீக்குதல். பெருமாள் பெட்டிக்கதவு திறத்தல். திருமணி சேவித்தல். திருவாராதன மணி அடித்தல். திருக்காப்பு சாத்துதல். கோயிலாழ்வார் கதவு மூடுதல். திண்ணம் நிச்சயம். திவசம் நாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.